வெளிநாட்டு பயணம் குறித்து நிறைய முதலீடுகள் இருப்பதாக செய்திகள் வருகிறது.
அதாவது இப்போ இன்னைக்கு கூட என்னுடைய அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது வெளியிட்டிருக்கிறது.
தம்பி தம்பி வாடா தம்பி.
அதுல இந்திய அளவில் கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட பத்தொன்பதரை லட்சம் கோடி ரூபாய் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது.
கீழே குனிஞ்சு.
அதில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு எட்டு புள்ளி எட்டு விழுக்காடாக கடந்த காலத்தில் இருந்தது. அந்த அடிப்படையில பார்த்தீர்கள் என்றால் குறைந்தது ஒன்னு புள்ளி ஆறு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் வெறும் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி தான் முதலீடு வந்திருக்கிறது ஐந்தாண்டு காலத்தில். அப்போ இவர்கள் சமீபத்தில் முதலீட்டாளர்கள் மாநாடு எல்லாம் நடத்தினார்கள். அங்கு பத்தரை லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் எல்லாம் எம்ஓயு எல்லாம் போடப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தத்திலே முதலீடுன்னு பாத்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் கோடி தான். அப்ப எதுக்கு நீங்க வெளியில போவீங்க? என்ன காரணம்? முதலீடு வரணும், வேலை வாய்ப்பு உருவாக்கணும், பொருளாதாரம் வளரணும், தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும். இப்ப தமிழ்நாட்டினுடைய முதலீடுன்னு பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாலாவது இடத்துல இருந்தது தமிழ்நாடு, இன்னைக்கு ஆறாவது இடத்துல வந்துருச்சு. இரண்டு இடம் குறைவா வந்திருக்குது. அப்புறம் நீங்க வெளியில விளம்பரப்படுத்திட்டு இருக்கீங்க, அவ்வளவு முதலீடு தமிழ்நாடு வந்துடுச்சு, அவ்வளவு வேலை வாய்ப்பு வந்துடுச்சுன்னு. எந்த முதலீடும் வரல, எந்த வேலை வாய்ப்பும் வரல. எல்லாம் விளம்பரங்கள் தான், வெற்று விளம்பரங்கள் தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது.
பள்ளிகளில் ஆன்மீக சொற்பொழிவு மூலமாக ஒரு சர்ச்சை.
அதை நிச்சயமா நாங்க கண்டிக்கிறோம். இந்த பிள்ளைங்களுக்கு மனசுல நல்ல உணர்வுகளையும் நல்ல சிந்தனைகளையும் விதைக்கணும். அதுல கடந்த காலம் கர்மா இப்படிதான் இருக்குது, இது பாவம் பண்ணிட்டீங்க, புண்ணியம் பண்ணிட்டீங்க எல்லாம் போய் இந்த பிள்ளைங்க மனசுல போய் விதைக்கலாமா? இதெல்லாம் நல்லா படிக்கணும், நல்லா வளரணும், முன்னேறணும், அமைதியா இருக்கணும், மற்றவங்களை மதிக்கணும், அது நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணும். புகைப்பிடிக்க கூடாது, மது அருந்தக்கூடாது, அப்படிலாம் இது இது போன்ற உணர்வுகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய பள்ளிக்கூடத்துல அந்த அது இப்ப சமீபத்தில் நடந்ததுல அது நிச்சயமா தவறு, அதை கண்டிக்கத்தக்கது. இது போன்ற இன்னும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. முதலமைச்சர் ஏதோ நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அதுல சுற்றறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்க.
அண்ணா, நடிகர் விஜயோட மாநாட்டுக்கு காவல்துறை வந்து அனுமதி மறுக்க தாமதப்படுத்துறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
அது அவரு காவல்துறைக்கும் அவங்களுக்கும் சம்பந்தப்பட்டது. அது அதுல அதாவது யார் மாநாடுக்கு கேட்டாலும் நிச்சயமா அது சட்டத்திற்குள் என்னென்ன விதிகள் இருக்கிறதோ அதை கடைபிடித்து காவல்துறை அனுமதி கொடுக்கணும். காவல்துறை அதாவது ஜனநாயக கடமை. ஒரு மாநாடு நடத்துவது ஒரு கட்சியுடைய மாநாடு என்பது அல்லது பொதுக்கூட்டம் என்பது அந்த கட்சியினுடைய ஜனநாயக கடமை. இது டெமோக்ராட்டிக் ரைட். அதை வந்து கடைபிடிக்கணும். அது சட்டத்திற்குள் சட்டங்களால் மதிச்சு அதற்கு அனுமதி கொடுக்கணும்.
திமுக அரசு பயப்படுதா? இப்ப விஜயோட மாநாட்டை நடத்துறதுக்கு வந்து பயப்படுதா?
அதெல்லாம் இந்த கேள்வி நீங்க அவங்ககிட்ட போய் கேட்கலாம்.